அனைவருக்கும் வணக்கம். நான் போன பதிவில் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், அதாவது வந்து கொம்யூன் பஞ்சாயத்து சம்மந்தமாக சில ஆர்டிஐ எடுத்திருந்தேன். அதை நான் வந்து வாடகை பாக்கி சம்மந்தமாக நான் போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க. இன்னும் நிறைய இருக்குது, அதெல்லாம் போட முடியல. ஏன்னா பெரிய பெரிய இதாக இருக்கிறதால அதை நான் வீடியோ பதிவு போடுறேன். சிலர் வந்து வீடியோ பதிவாக போட சொல்கிறாங்கன்றதால நான் வீடியோ பதிவாக போடுறேன். அது இல்லாமல் ஒரு சின்ன ஒரு இது சொல்லிக்கிறேன். ஒரு முகநூல் பக்கத்தில் ஒருத்தர் கமெண்ட் பண்ணிக்கிறாரு, ஊரில் இருக்கிறவங்க எல்லாருமே நிறைய பேர் சொல்கிறாங்களாம் நான் காசு வாங்குறேன்ட்டு. இதுக்கு ஏன் காசு கொடுக்குறான்னு தெரியல. அப்படி காசு வாங்கி செய்யணும்னு எனக்கு அவசியம் கிடையாது. எனக்கு ஆடம்பரமாக வாழ பிடிக்காது. தங்க நகையோ புல்லட்லேயோ ஏசி காரில் போகணுன்னா எனக்கு அதெல்லாம் விருப்பம் இல்லை. நான் நார்மலாக இருக்கணும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி எனக்கு இருக்கிறதே போதுமானது, நான் சம்பாதிக்கிறதே எனக்கு போதுமானதுன்னு நான் இருக்கிறேன். தயவுசெய்து நீங்களே ஊக்கப்படுத்தாதீங்க. அப்படி ஊக்கப்படுத்தாலும் நான் செய்ய மாட்டேன். நீயே எடுத்து வந்து கொடுத்தா கூட நான் வாங்க மாட்டேன். இன்னிய வரைக்கும் எவன் கொடுத்தியும் அவன்கிட்ட நான் வாங்கினது கிடையாது. எவனாவது அப்படி இருந்து கொடுத்தேன்னு சொன்னான்னா ஆதாரத்தோட வர சொல்லு, நான் உங்க இதற்கே தூக்குல தொங்குறேன். புரியுதுங்களா? எனக்கு அப்படி சம்பாதிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. மீண்டும் சொல்றேன், அப்படி சொல்றவங்க சொல்லணும்னா சொல்லிட்டு போட்டோம், எனக்கு அதை பத்தி கவலையே இல்லை. என் காது பின்னாடி பேசுற மட்டும் நான் யோசிக்கிறதே கிடையாது. ஏன் எனக்கு சிலர் வந்து நேரடியா பேசுவாங்க, உண்மையான நட்பு ரீதியில அவங்க பேசுறது, அவங்க பேசுற விதமும் அவங்க பாக்குற விதமும் எனக்கு நல்லா தெரியும். ஆனா ஒரு சிலருக்கு வந்து என்னால வந்து அவங்க அவங்க வந்து தவறு தவறு செய்யறது வந்து அவங்களுக்கு தடையா இருக்கிறதால வேணா சொல்லலாமே தவிர மற்றபடி யாரும் சொல்ல மாட்டாங்க. என்னை பத்தி நிறைய பேருக்கு தெரியும். அப்படி தெரியலனா கூட பரவாயில்ல, நான் எதை பத்தி கவலைப்படுத்துகிறது. அநீதி எதுக்கணும், சில மாற்றங்களை நம்ம உருவாக்கணுன்றதுக்காக தான் நான் உண்மையை எடுத்து நான் போடுறேன். இது ஆர்டி எடுக்கிறதுலாம் எனக்கு எனக்கு செலவு. அந்த செலவு வந்து என்னன்னா, நான் எனக்கு இன்கம் சர்டிஃபிகேட் வச்சு நான் எடுக்கிறேன். நான் கத்த கத்தையா வாங்கினேன்னா நான் காசு கொடுத்து கூட இதுன்றது கிடையாது. ஏன்னா அதுக்கு என்ன தேவையோ சட்டத்துல என்ன இருக்குதோ அதை மாற்று தான் நான் வாங்கி நான் இதை வந்து நான் வெளியே பதிவிடுறனாலே எதுவுமே மறைமுகம் கிடையாது. புரியுதுங்களா? மறைச்சி வச்சிருந்த ஆட்டியை எடுத்து ஏமாத்துறான்னு பாருங்க, அவனுக்கு சொல்லணும், எனக்கு சொல்லக்கூடாது. யாரு சொன்னாலும் எனக்கு அதை பத்தி கிடையாது. எனக்கு என்னன்னா, நான் தண்ணி அடிச்சுன்னு ரெண்டு மணி நேரம் ஒரு மணி நேரம் டைம் வேஸ்ட் பண்ணல. அந்த நேரத்துல நான் ஏதாவது சமூகத்துக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறேன், அதனால நான் செய்யறேன். யாராவது சொல்றவங்க சொல்லிட்டு போங்க, அதை பத்தி நான் கவலையே பட மாட்டேன். சரி, இப்ப அதை நான் பேசுறது வந்து அவங்க சொல்றவங்க சொல்லிட்டு போட்டோம், ஆஹ் பொறாமையில கூட சொல்லலாம், இல்ல அவங்களுக்கு ஏதாவது இது இருக்கலாம், அதை பத்தி நான் கவலை கிடையாது. நான் இப்ப சரி ஆர்டிஐ படிக்கிறேன். கொம்யூன் பஞ்சாயத்துலேருந்து ஒரு ஆர்டிஐ வந்து இல்லைங்களா, அது சம்மந்தமாக பார்க்குறேன். நான் வந்து பதினஞ்சாம் தேதி கொடுத்தேன். ஏன்னா லென்த்தாக போகுது வீடியோ, அதால ஷார்ட்டாக போடணுன்றதுக்காக. அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து மூலம் கடந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை என்னென்ன பணிகள் நடைபெற்றதுன்னு கேட்டிருந்தேன். அதை இணை இணைச்சிக்கிறாங்க. வந்து நல்லா கோடிக்கணக்கில் செஞ்சுருக்கிறாங்க. ஆனால் அதில் அதிகப்படியாக மணவெளி தொகுதி தான் வருதுன்னு வைங்களேன், நிறைய செஞ்சுருக்காங்க. இதை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று டு இருபத்தி ரெண்டுல வந்து முப்பத்தாறு லட்சத்தி நாற்பத்தி, அதாவது பாதி தான் கொடுத்துக்கிறாங்க. முப்பத்தாறு லட்சத்தி நாற்பத்தஞ்சு முப்பத்தாறு லட்சத்தி சாரி முப்பத்தாறு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி மூணு ரூபா. அடுத்தது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டு இருபத்தி மூணுல வந்து இது பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல வந்து ரெண்டு கோடி ஐம்பத்தோரு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ரூபா. அடுத்தது வந்து இதெல்லாம் இதெல்லாம் லிஸ்ட்டு ஒரு ஒரு அதாவது வந்து ஒவ்வொரு சாலை எல்லாத்துலேயும் என்னென்ன செலவு பண்ணிக்கிறாங்கன்றத ஃபுல் டீட்டெயில். அடுத்தது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி அதில் வந்து இன்னும் முடிக்கல. அதில் வந்து ஒரு லட்ச லட்சமாக செலவு பண்ணிக்கிறாங்க. குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு கோடி செலவு பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் இருக்கிறத பார்க்கும்போது. ஏன்னா இருபது லட்சம் முப்பது லட்சம்னு இருக்குது. அது ஓகேங்களா. அடுத்தது வந்து அடுத்த கொஸ்டின் படிக்கிறேன். அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து மூலம் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று முதல் இருபத்தைந்து வரை நடைபெற்ற சாலை வாய்க்கால் மற்றும் ஒர்க் ஆர்டர் சம்மந்தமாக கேட்டிருந்தேன். அவங்க ஒர்க் ஆர்டர் வந்து நேரில் வந்து வாங்கி சொல்லிக்கிறாங்க. நான் நேரில் போய் பார்த்துட்டு அது என்னென்ன ஒர்க் ஆர்டர்னு பார்த்து வாங்கிக்கிறேன். இன்னும் போகல. அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து சொந்தமான அனைத்து கடைகள் எத்தனை உள்ளது, வாடகை எவ்வளோன்னு தகவல் தருக. அது உங்களுக்கு பார்த்துருப்பீங்க நீங்கள், எவ்வளோ வாடகை இருந்ததுன்னு. எல்லாம் லட்ச லட்சமாக வச்சுருந்தாங்க பார்த்தீங்கல்ல. அந்த அரியாங்குப்பம் மார்க்கெட்டு, அரியாங்குப்பம் மார்க்கெட்டில் இதை பாருங்க எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்க. அடுத்தது வந்து அந்த பதிவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதால் நான் டீட்டெயிலாக சொல்ல வேண்டியதில்லை. இந்த இது வந்து ஆர்கே நகர். ஆர்கே நகரில் எல்லாம் லட்சம் லட்ச லட்சமாக வச்சுக்கிறாங்க, அது பாருங்க. அடுத்தது சாமிநாயக்கர் வீதி, இந்த சாமிநாயக்கர் வீதி இருக்கிற கடையே கம்மி. இதில் எவ்வளோ வந்து பேலன்ஸ் நிலுவை வச்சுக்கிறாங்க பாருங்க. ஏன்னா கம்யூன் பஞ்சாயத்துக்கு வருமானத்தை எப்படி நான் சொல்றேன் பாருங்க, அது வருமானம் வரத்தால் தான் இதை வந்து வசூல் பண்ண மாட்டாங்க. அதான் காரணம். அவங்களுக்கு வருமானம் வரலன்னா அதை வசூல் பண்ணுவாங்க. இந்த டெவலப்மெண்ட் சார்ஜ் மூலயமா அவங்களுக்கு நிறைய வருமானம் வருது. அதால வந்து வசூல் பண்ணாம கிடப்புல போட்டு வச்சுக்கிறாங்க. அந்த அந்த கடையை வந்து ஏதாவது மறு ஏலம் விட்டாலும் ஒரு ஊனமுற்றோர வேலை இல்லை இளைஞர்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும், பயன் பயனுள்ளதா அமையும். ஆனா நீங்க வந்து அதை எல்லாத்தையுமே பூட்டி வச்சுக்கிறீங்க. மார்க்கெட் என்னன்னா அந்த அந்த கடையிலே யாரும் இல்லாததால யாருமே உள்ளார போறது இல்லை. ஒவ்வொரு ஆளும் முக்கியமான மெயின் ரோட்ல இருக்கிறவங்க மட்டும் நாலு நாலு கடையை எடுத்து வச்சுக்கிறாங்க. நான் மூணு நாலு கடை ஒரே ஆள் எடுத்து வச்சுக்கிறாங்க. அவங்க வந்து உள் அதுக்கு தனி வாடகை விடுறாங்க. ஒரு நா ஒரு நாலு நாள் வாடகையும் விடுறாங்க. சிலர் ஒருத்தவங்க வந்து மாதத்துல வந்து ப அதாவது வந்து பல மடங்கு வாங்குறாங்க. அந்த பல மடங்கு வாங்குறதுல கூட கொம்யூன் பஞ்சாயத்துல வாடகை கட்டாம எல்லாம் லட்சக்கணக்கில் நிலுவையில வச்சுக்கிறாங்க. இப்ப நிலுவையில வச்சிருக்கிறவங்களுக்கு நீங்க கடையை எப்படி கொடுக்குறீங்க? மரியாதை விடணும். ஏன்னா யாருமே அந்த கடையில இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு வந்து அவங்க அந்த ஓனர் பேர்ல இல்ல, எல்லாருமே மாறிட்டாங்க. நிறைய பேர் இறந்துட்டாங்க. இப்ப எப்படி யார் பேர்ல இருக்குதுன்னே தெரியல. அதனால வந்து கடையை லைசன்ஸ் நீங்க தானே கொடுக்குறீங்க, ஏன் நீங்க அதை வந்து வாடகை வசூல் வாங்க மாட்டீங்க, எதுவும் செய்ய மாட்டீங்க? அதனால வந்து மறு ஏலம் விடணும், மக்களுக்கு பயனுள்ளதா இருக்கணும். சில இடம்லாம் ஆக்கிரமிப்புலாம் எடுக்கிற மக்களுக்கு பயனுள்ளதுன்றீங்கல்ல, அப்புறம் ஏன் இதை மட்டும் விட்டு வச்சுக்கிறீங்க? இதுல என்ன தப்பு நடக்குதுன்னா இதை சமாதானம் பண்ணி அந்த நேரத்துல எதனா போகும்போது காசை கொடுத்து ஆய கட்டிடுறாங்க. இதெல்லாம் தவறு நடக்குது. அதெல்லாம் எல்லாம் அப்படி தவறு நடக்குதுன்னா நீங்க நியாயப்படி நடந்துக்க வேண்டியதானே, ஏன் மரியாதை கொண்டு வேண்டியதானே, ஏன் வா வாடகை வசூல் பண்ண வேண்டியதானே, எதுக்கு போட்டு வீணாக்கி வச்சுக்கிறீங்க? எல்லாம் லட்ச லட்சமா கட்டுறீங்க. இந்த சமுதாய குணம் ஒண்ணு கட்டுறீங்க ஆர்கே நகர்ல, அது அப்படியே என்ன பண்ணுது, ரேஷன் கடைக்கு விட்டு வச்சுக்கிறீங்க லட்சக்கணக்கில் செலவு பண்ணி. ஆனா அந்த கொம்யூன் பஞ்சாயத்து இருக்கு பேர்.
ஆ அதால வந்து என்னன்னா, நீங்க கடையை வந்து மறு ஏலம் விடுங்க. தயவுசெய்து இருக்கிறவங்கள வச்சுக்கினே அந்த கடையை யாரும் நடத்தாம பூட்டி வச்சுக்கிறதால வந்து யாருக்கும் பயன் கிடையாது. தயவுசெய்து மக்களுக்கு பயனுள்ளதா யோசிங்க. பல வருஷமா இருந்ததுல இருந்து அப்படிதான் இருக்குது. அதுக்கு வருவாய்த்துறைன்னு எதுக்கு இருக்குது? வருவாய் நிர்வாகம்னு ஒண்ணு இருக்குது இல்ல, அதை வசூல் பண்ணணும்ல. உங்களுக்கு இதுல பல கோடி வருமானம் வரத்தால சம்பளம் எல்லாம் கிடைக்குது, சொகுசு வாழ்க்கை கிடைக்குதுன்றதால நீங்க வந்து அதை வசூல் பண்ண மாட்டீங்க. ஏன் உங்களுக்கு பக்கத்துல இருந்து வசூல் பண்ணுங்க, அதை விட என்ன உங்களுக்கு வேலை? அதுக்குன்னு நிர்வாகத்துல தனித்தனி ஆள் இருக்கிறீங்கல்ல. மக்கள் வரி பணத்தை ஏன் தான் இப்படி பண்றீங்களோ தெரியல. அதே மாதிரி கிராம சபை கூட்டம் கூட்டினீங்கன்னா அதுக்கும் சரியான ரெஸ்பான்ஸ் கிடையாது. இந்த எல்இடி இருக்கு பாருங்க, அதாவது உள்ளாட்சி உள்ளாட்சித்துறை ரொம்ப படுமோசங்க. அப்படியே ஒண்ணுமே வேலை செய்யாது, அப்படியே ஸ்டக் ஆகி நிற்கும். அந்த மாதிரி தான் இருக்குது. இயங்காத அரசாங்கமா இருக்குது. எல்லா எல்லா துறையிலுமே லஞ்சம் கிஞ்சம் தார் மாதிரி யாராவது ஒரு இது மாதிரி வீடியோ வெளியே வரதால தான் வெளியே வருது, இல்லைன்னா வந்து அது கூட வராதுன்னு வைங்களேன். ஆஹ் அதனால வந்து கொம்யூன் பஞ்சாயத்து கடையில தயவு செய்து மறு ஏலம் விடுங்க. ஏதோ இடையில மீட்டிங் போட்டீங்களா, இந்த வாடகை பாக்கியை வந்து பதிவு போடுறதால ஆஹ் ஒரு ஏமல செல்வம் மூலியமா ஒரு பதிவு எல்லாத்தையும் ரெக்கவரி பண்ணணும், ஏலம் விடுறது சம்பந்தமா பேசுனதா கேள்விப்பட்டேன். அது ஏன் சீக்கிரமா வந்து அந்த நடவடிக்கை எடுங்க. தயவு செய்து அந்த கடைகளை வந்து மறு ஏலம் விடுங்க. ஏற்கனவே இருந்தவங்ககிட்ட ஏற்கனவே கடை வச்சுக்கிறவங்கன்னா அவங்களும் ஒரு நா நாலஞ்சு வருஷம் வச்சிருந்துருப்பாங்க. அவங்கள வந்து ஏலத்துல சேர்த்துக்கின்னு அவங்களுக்கு விருப்பப்பட்டா அவங்க ஏலத்தை எடுத்துக்க சொல்லுங்க. இல்லாட்டினா வந்து கேட்டுட்டு இல்லைன்னா மறு இடம் எல்லாத்தையும் புதுசாவே மறு ஏலம் விடுங்க. அதுல ஒன்றும் குறைஞ்சிட போகிறது கிடையாது. மற்றவங்க பயன் பண்ணணும், ஒருத்தவனே வந்து அனுபவிக்கிறத விட அரசாங்க சொத்தை எல்லாரும் வந்து அவங்கவுங்க வந்து தொழில் பண்ணி இதுன்னுவாங்க. ஏன்னா நிறைய மகளிர் வேலை இல்லாம இருக்கிறாங்க. ஆஹ் ரெண்டாவது வந்து இளைஞர்கள் வேலை இல்லாம இருக்கிறாங்க. அந்த பாண்டிச்சேரியில எவ்வளோ வசதி இருந்தும் ஆனா வந்து இந்த வேலை வாய்ப்புலாம் வந்து அதுக்கான யோசிக்கிறதே கிடையாது. இப்ப கடையை கொடுத்தா இப்ப எத்தனை கடை இருக்குது, அதுல எத்தனை நகராட்சியில இருக்குது, கும்மின்ல இருக்குது, வில்லியனூர் கொம்யூன்ல இருக்குது, பாகூர் கொம்யூன், எல்லா க இது கடையும் வந்து என்கிட்ட ஒருத்தர் பதிவு சொல்லியிருந்தாரு, இது மாதிரி வில்லியனூர் கடையும் இதே மாதிரி தான் இருக்குதுன்ட்டு. அதனால வந்து தயவுசெய்து மறு ஏலம் விடுங்க. கொம்யூன் பஞ்சாயத்து உள்ளாட்சித்துறை இது மேல நடவடிக்கை எடுக்கணும்னா புதுச்சேரி அரசு இது மேல நடவடிக்கை எடுத்து எல்லாத்தையும் மறு ஏலம் விடணும். குறிப்பிட்ட ஒரு அஞ்சு அஞ்சு வருஷத்துக்கு மேல இருந்தவங்க எல்லாரையும் மறு ஏலம் விட்டு புதுப்பிக்கணும்ட்டு நான் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்த கொஸ்டின் வரேன். அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்துல இருக்கிற குளம் குட்டைகள் எத்தனைன்னு கேட்டிருக்கேன், அது பெயர்லாம் கேட்டிருக்கேன். ரெண்டாவது வந்து இது இருங்க, அது பெயர் வந்து கொடுத்துருக்காங்க. இதை பாருங்க, நிறைய குளம் இருக்குது. அதாவது வந்து ரெட்டிக்குளம் அரியாங்குப்பம், காக்காயந்தோப்பு சச்சின் நகர், நீட்டுக்குளம் காக்காயந்தோப்பு சச்சின் நகர், ஓடைக்குட்டை காக்காயந்தோப்பு, மேக்சிமம் நிறைய காக்காயந்தோப்புல தான் வந்து இது இருக்குது. அரியாங்குப்பம், தெப்பக்குளம், சம்புக்குட்டை, சம்புக்குட்டெல்லாம் இப்போ இல்லை, செட்டிக்குளம், இதெல்லாம் இருக்கு. புதுக்குளம், இது அந்த புதுக்குளம் போடுறது இல்லைங்களா, அந்த அரியாங்குப்பத்தில் புதுக்குளம் இருக்கும். அந்த புதுக்குளத்துல என்னன்னா கிராம சபை குளத்துல வந்து புதுக்குளத்துல குளமே இல்லை, அது தனியார்கிட்ட இருக்குதுன்னு சொன்னாங்க. சரி, அதுக்கு ஒரு யாருக்கிட்ட தான் இருக்குதுன்னு கேட்போன்னு கேட்டதுக்கு கொடுத்துருக்காங்க, அதை பதில் சொல்றேன். அதே மாதிரி வந்து ஒரு ஏகப்பட்ட குளம் தவளத்துல வந்து சம்புக்குட்டை, அதே அண்ணா குளம், ஊர்பட்ட குளம் இருக்குது. நான் உங்களுக்கு குளத்தை சம்மந்தமாக கூட ஒரு பதிவு போட்டிருப்பேன் நிறையா. குறைஞ்சபட்சம் அபிஷேகம் பூர்ணாங்குப்பம் எல்லாம் சேர்த்து அறுபத்தி ரெண்டு குளம் இருக்குதுப்பா. மொத்தம் அறுபது குளம், அறுபத்தி ரெண்டு குளம் இருக்குது. இதுல எத்தனை மூடிட்டாங்கன்னு தெரியல. அதை வந்து கேட்டிருந்தேன். அதை கேட்டிருக்கும் போது அவங்க சொல்ற என்னமோ நில அளவுத்துறை மூலியமா இது பண்ணிட்டு சொல்றேன் நிற்கிறாங்க. அதெல்லாம் எங்க சொல்ல போறாங்க. இதோ அடுத்தது கேட்க பாருங்க. அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து குளம் குட்டைகள் எத்தனை தற்போது மூடப்பட்டுள்ளது எனக்கு தகவல் தருகிறார். நில அளவை பதிவேட்டுத்துறை மூலம் அளவீடு செய்யப்பட்டு பிறகு தெரிவிக்கப்படுமா. அது இன்னும் அளக்கல பிறகு அப்ப அது வரைக்கும் என்ன பண்ணாங்கன்னு தெரியல. எல்லாம் மூடிட்ட பிறகு இதுக்கு மேல போய் அளந்தா என்ன, அளக்கலன்னா என்ன. அரியாங்குப்பம் புதுக்குளம் தற்போது யாருடைய கட்டுப்பாட்டில் உள்ளது என தகவல் தருக. ஏன்னா இதை தான் வந்து கிராம சபை கூட்டத்தில் தனியாருக்கு சொந்தமான யாரோ ஒருத்தர் உரிமை கொண்டாடுனான்னு சொன்னாங்கன்றதால தான் அந்த கேள்வியை கேட்டிருந்தேன். இது வந்து அரசு கட்டுப்பாட்டில் தான் இருக்குதுன்றாங்க. அப்போ கொம்யூன் பஞ்சாயத்து கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. அதாவது அடுத்தது அரியாங்குப்பம் கொம்யூனில் உள்ள குளம் குட்டைகள் கடந்த ரெண்டாயிரத்தி இருபது முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை எவை எவை சீரமைக்கப்பட்டது, அதற்கு எவ்வளவு தொகை செலவு செய்யப்பட்டுள்ளது என த பெயர் பெயருடன் தொகை வாரியாக தகவல் சொல்லுங்க. அதாவது கிருஷ்ணா கிருஷ்ணாச்சாரியார் குளம் தவளத்தில் இருக்குது இல்லைங்களா, அந்த குளத்துக்கு வந்து நாலு லட்சத்தி நாற்பத்தி நாற்பத்தி எட்டாயிரம் செலவு பண்ணிக்கிறாங்க. நாலு லட்சத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாலு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் ரூபா. அந்த ஆட்சி அமைச்ச உடனே நோண்டிருந்து அதுதான் அதுதான் அமௌண்ட் எடுத்தாங்க. நாலு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் என்ன பண்ணிருப்பாங்கன்னு போய் பாருங்க. எங்கன்னா பாண்டி அது இது அந்த அபிஷேக ரோடு இருக்கு இல்லைங்களா, அங்கே போனீங்கன்னா ஒரு குளம் இருக்கும் ரைட் சைடில் தவளத்தில். அந்த அந்த குளம் தான் அதில் செலவு பண்ணிக்கிறாங்க. அடுத்தது வீராம்பட்டினம் கோயில் குளம், அதுக்கு வந்து ஒரு கோடியே அறுபத்தி ஏழு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தோரு ரூபா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. எவ்வளோ? ஒரு கோடியே அறுபத்தி ஏழு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தோரு ரூபா. அதுல அதை எல்லாம் செஞ்சுக்கிறாங்க. ஆனா அதுல ஒரு சைட்ல ஒரு கட்டை வச்சிருக்கணும், கட்டை அமைக்கணும் சும்மா உட்காரத்துக்காக. ஏன்னா மேலே உட்காடுறாங்க, தவறி விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கீழே ஒரு கட்டையை போட்டிங்கன்னா நல்லா இருக்கும். அதெல்லாம் செஞ்சிருக்கலாம், செய்யலை. லைட்லாம் எதுவுமே இல்லை, சுற்றி அவ்வளோ லைட் இருக்குது, எந்த லைட்டும் இல்லை, அது பராமரிக்கல. அது கோடி செலவு பண்ணாங்களா, அதோட சரி முடிச்சுட்டாங்க. அடுத்தது வந்து அரியாங்குப்பம் கொம்யூனில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு முதல் இருபத்தஞ்சு வரை டெவலப்மெண்ட் சார்ஜ், அதாவது வந்து இந்த பிபிஏ மூலியமா வந்து கொடுக்குறாங்க பாருங்க. நம்ம நம்ம பணம் எடுக்கிறதுலாம் அப்ரூவல் எடுக்கும்போது கொடுக்கறது அது டெவலப்மெண்ட் சார்ஜ் எவ்வளோ வருதுன்னு கேட்டிருக்கேன்.
அது அனைத்து வருவாய் மொத்தம் அனைத்து வருவாய்கள் உட்பட மொத்தம் எவ்வளவு தொகை வருமானம் வந்துள்ளது என்பது எவ்வளவு நிலுவைத் தொகை உள்ளதுன்னு கேட்டிருக்கேன். அது இதை சொல்கிறேன். அந்த டெவலப்மெண்ட் சார்ஜ் எவ்வளோ வந்ததுன்னு கேட்டிருந்தல, அதில் ஆண்டு வாரியாக நான் சொல்கிறேன். இருபத்தோ இருபத்தொ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டுல வந்து ரெண்டு கோடி பதினஞ்சு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் வந்துருக்குது. அதில் வந்து மொத்த வருமானம் வந்து அஞ்சு கோடி இருபத்தஞ்சு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா இருக்குது. அதில் நாலு கோடி நாலரை கோடி பேலன்ஸ் இருக்குதுன்னு வைங்களேன். இன்னும் நிலுவை அங்கே தொகை இருக்குது கொம்யூன் பஞ்சாயத்தில். அதே மாதிரி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் வந்து ஒரு கோடி தொண்ணூத்தாறு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி இரநூத்தி எட்டு ரூபா. அதில் வந்து மொத்த வருமானம் ஏழு கோடி ஏழரை கோடி கிட்ட வந்துருக்குது. அதில் நாலு கோடி இருக்குது, நான் அஞ்சு அஞ்சு கோடி கிட்ட இருக்குது பேலன்ஸு. ரெண்டாவது வந்து இருபத்தி மூணு இருபத்தி நாலு அதில் வந்து ரெண்டு கோடி அறுபத்தஞ்சு டெவலப்மெண்ட் சார்ஜ் வந்துருக்குது. மொத்த வருமானம் எட்டு எட்டு கோடியே ஒம்பது ஒம்பது லட்சத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தெட்டு ரூபா வந்துருக்குது. அதில் அஞ்சு கோடி அஞ்சரை கோடி கிட்ட இருக்குது. பரவாயில்ல. அதே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறில் ரெண்டு கோடியே முப்பத்தெட்டு லட்சத்தி தொண்ணூத்தாறாயிரத்தி இது இரநூத்தி ஐம்பத்தெட்டு ரூபாயில வந்து மொத்த வருமானம், அது டெவலப்மெண்ட் சார்ஜ் ஆச்சு. இது வந்து மொத்த வருமானம் வந்து அஞ்சு கோடியே ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி மூணாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி மூணு ரூபாயில மொத்த வருமானத்தில் வந்து மீதி ஆறு கோடியே ஒரு லட்சத்தி ஏழு எழுநூத்தி இருபத்தி மூணு ரூபா இருக்குது. பரவாயில்ல, ஏதோ நிலுவை வச்சுக்கிறாங்க, ரொம்ப எல்லாத்தையும் செலவு பண்ணாமல் ஏதோ வச்சுருக்காங்க. அதை அப்படியே ஏதாவது ஒரு ஃபண்டாக போட்டு அதை ஒரு ஒரு பேங்க்ல இன்வெஸ்ட் பண்ணி அதை வந்து நம்ம வந்து அதையே டெவலப் பண்ணலாம். நிறைய வருமானம் இருக்குது, அதை டெவலப் பண்ணலாம். அதை என்ன பண்ணிக்கிறாங்கன்னு தெரியல, அதுக்கப்புறம் கேட்டு தெரிஞ்சுக்குவோம். ரெண்டாவது, இதை போட்டுட்டு இருந்தோம்னா இருக்கிறவங்க இருக்கிறத எடுத்து செலவு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஆட்சியாளர்கள் போய் அதில் போய் முட்டி மோதாதீங்க. இது கொம்யூன் பஞ்சாயத்து வருமானம், கொம்யூன் பஞ்சாயத்து தான் இருக்கணும். அதே மாதிரி இந்த வருமானம் டெவலப்மெண்ட் சார்ஜ் வருமானம் அதிகமாக வரத்தால எங்கேயும் டெவலப் பண்ணல. எங்க வாய்க்கா கீக்காலாம் இந்த நான் இடையில வீடியோ போடுறேன் பாருங்க, அந்த வீராமன்ன ரோடு வாய்க்காலாம் அடிச்சுன்னு அதெல்லாம் என்ன செய்ய போறாங்கன்னு தெரியல. ஆனால் கோடி கோடியா செலவு பண்றாங்க, அதுல ஒண்ணுமே டெவலப்புமே இல்லை. ரோடும் சரியா த தரமான ரோடு இல்லை, வீல் விட்டுனுக்குது. இப்போ பூர்ணாம்பு ரோடு போட்டிருக்கோம், பார்த்துருப்பீங்க, வீல் விட்டுருக்குது. இது மாதிரி எல்லாமே வந்து வாய்க்காலாம் போகிறதுலாம் வந்து தரமற்ற ரொம்ப ஸ்லோவாக வேலை நடக்குது. ஏன்னா இதெல்லாம் வந்து துரிதப்படுத்தணும். பிடபிள்யூடி வேலையே ரொம்ப ரொம்ப ஒர்த்து. பிடபிள்யூ வேலை கொம்யூன் பஞ்சாயத்துலேயே ஓரளவுக்கு வேலை செய்கிறாங்க. ஆனால் வந்து பிடபிள்யூ வேலை இந்த வருமானம் வருதுன்ட்டு அதனால் கொம்யூன் பஞ்சாயத்து வந்து வசூலை வந்து வாங்காமல் இருக்கிறீங்க. தயவு செய்து வசூலை வாங்குங்க. வாடகை எல்லாத்தையும் வந்து முறையாக வாங்குங்க. வாங்குனீங்கன்னா இல்லைன்னா வாடகை வாரீங்களா இல்லையா மரியாதை விடுங்க. மரியாதை தான் எல்லாருக்கும் தேவை. ஏன்னா பல பேர் வந்து தொழில் பண்ணாமல் தொழில் இல்லாமல் இருக்காங்க, அவங்களுக்கு உதவியாக இருக்கும். தயவு செய்து மரியாதை விடுங்க. நன்றி, வணக்கம்.